இந்தியா ஆயுதம் தயாரிப்பில் முழு முனைப்புடன் செயல்பட்டு வருகிறது. குறிப்பாக ஏற்றுமதி நோக்கத்தில் இந்தியா தனது பாதையை விரிவுபடுத்தியுள்ளது. இதற்கிடையில் இந்தியா ஒரு புதிய வரலாற்றை எழுதியுள்ளது. உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட இரண்டு அதிநவீன ஸ்டெல்த் போர்க்கப்பல்கள் INS Udayagiri மற்றும் INSHimgiri இந்திய கடற்படையில் இணைக்கப்பட்டுள்ளன. இது மேக் இன் இந்தியாவின் ஒரு சாதனையாகும். இந்தியாவின் கடல் பாதுகாப்பு வலிமையை மேலும் வலுப்படுத்தும் வகையில் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட இரண்டு ஸ்டெல்த் போர்க்கப்பல்கள் INS Udayagiri மற்றும் INSHimgiri இந்திய கடற்படைக்கு அர்ப்பணிக்கப்பட்டன. குறிப்பிடத்தக்க வகையில் இரண்டு வெவ்வேறு கப்பல் கட்டும் தளங்களில் உருவாக்கப்பட்ட இவ்விரு போர்க்கப்பல்களும் ஒரே நாளில் கடற்படையில் சேர்க்கப்படுவது இதுவே முதல் முறை. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தொடங்கப்பட்ட ப்ராஜெக்ட் செவன்டீன் ஏ திட்டம் நவீன ஸ்டெல்த் மற்றும் ஏவுகணை எதிர்ப்பு போர்க்கப்பல்களை உருவாக்கும் மிகப்பெரிய திட்டமாகும். இதன் முதல் கப்பலான ஐஎன்எஸ் நீலகிரியை பிரதமர் நரேந்திர மோடி இந்த ஆண்டு ஜனவரியில் நாட்டிற்கு அர்ப்பணித்தார். இதனுடன் ப்ராஜெக்ட் செவன்டி ஃபைவ் திட்டத்தின் இறுதியான ஐஎன்எஸ் வக்ஷீர்வும் சமீபத்தில் கடற்படையில் இணைக்கப்பட்டது. அதேபோல ஐஎன்எஸ் சூரத் உலகின் அதிநவீன ஏவுகணை எதிர்ப்பு போர்க்கப்பலாக கருதப்படுகிறது. புதிய கப்பல்களின் சிறப்பம்சங்கள். இந்த நிலையில் நூறு சதவீத உள்நாட்டு அதிநவீன ரகசிய தொழில்நுட்பத்துடன் உருவாக்கப்பட்ட INS Udayagiri மற்றும் INSHimgiri போர்க்கப்பல்கள் முந்தைய சிவாலிக் ரக போர்க்கப்பல்களை விட ஐந்து சதவீதம் பெரியவையாகும். இதன் மொத்த எடை சுமார் ஆறாயிரத்தி எழுநூறு டன் ஆகும். INS Udayagiri கடற்படையின் போர்க்கப்பல் வடிவமைப்பு பணியகத்தால் வடிவமைக்கப்பட்ட நூறாவது கப்பல் என்பது குறிப்பிடத்தக்கது. சுமார் இருநூறு குறு, சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களை உள்ளடக்கிய ஒரு தொழில்துறை சுற்றுச்சூழல் அமைப்பின் விளைவாக இந்த போர்க்கப்பல்கள் உருவாக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் சுமார் நான்காயிரத்துக்கும் மேற்பட்டோருக்கு நேரடியாகவும் சுமார் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டவர்களுக்கு மறைமுகமாகவும் வேலைவாய்ப்புகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த போர்க்கப்பல்கள் சிஓடிஓஜி எனப்படும் எரிவாயு விசையாழிகள் மற்றும் டீசல் என்ஜின்களின் கலவையை பயன்படுத்தி இயங்குகின்றன. இந்த நவீன அமைப்பு சிறந்த வேகம், செயல்திறன் ஆகியவற்றை வழங்குவதோடு கையாளுவதை எளிதாக்குகிறது. சூப்பர் சோனிக் தரையிலிருந்து தரைக்கு ஏவுகணைகள், நடுத்தர தூர தரையிலிருந்து வான் ஏவுகணைகள், முப்பது மில்லிமீட்டர் மற்றும் பனிரெண்டு புள்ளி ஏழு மில்லிமீட்டர் துப்பாக்கிகளுடன் கூடிய நெருக்கமான ஆயுத அமைப்புகள், எழுபத்தி ஆறு மில்லிமீட்டர் பிரதான துப்பாக்கி மற்றும் நீர்மூழ்கி கப்பல்களை எதிர்த்து போராடுவதற்கான ஆயுதங்கள் என பல்வேறு ஆயுத தளவாடங்களும் பொருத்தப்பட்டுள்ளன. சீனாவின் கடல் விரிவாக்கம், பாகிஸ்தான் மற்றும் அண்டை நாடுகளின் சவால்கள் ஆகியவற்றுக்கும் எதிராக இந்தியாவின் பாதுகாப்பு வலிமை மேலும் வலுவடைந்துள்ளது. இந்த கப்பல்கள் இந்திய பெருங்கடலில் மலாக்கா நீரிணையிலிருந்து ஆப்பிரிக்கா வரையிலான வர்த்தக பாதைகளை பாதுகாக்கும் வகையில் துணை நிற்கும். அடுத்த ஆண்டு INS Taragiri, Mahendragiri, Dunagiri, Vindhyagiri ஆகியவையும் கடற்படையில் இணைக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. உள்நாட்டிலேயே நூறு சதவிகித நவீன ரகசிய தொழில்நுட்பத்துடன் உருவாக்கப்பட்ட இவ்விரு கப்பல்கள் பிரதமர் மோடியின் makeinindia திட்டத்தின் உண்மையான வெற்றி என கருதப்படுகின்றன.